மூன்றாவது முறையாக பிரதமர் பதவியேற்க இருக்கும் விழா இன்று மாலை நடைபெற இருக்கும் நிலையில் அதில் கலந்து கொள்ள சூப்பர் ஸ்டார் rajinikanth இன்று டெல்லி செல்கிறார். டெல்லி செல்லும் முன் அவர் செய்தியாளர்களை சந்தித்த போது, பிரதமர் நரேந்திர மோடியின் பதவியேற்பு விழாவில் கலந்து கொள்ள செல்கிறேன். ஜவஹர்லால் நேருவுக்கு பிறகு மூன்றாவது முறையாக பிரதமராக மோடி பதவியே இருக்கிறார். அது அவரது சாதனை என்று தெரிவித்துள்ளார். இந்தியாவின் முதல் பிரதமர் ஜவஹர்லால் நேரு 1952, 57, 62 ஆகிய ஆண்டுகளில் 3 முறை பிரதமராக பதவியேற்றிருந்தார். அதன் பிறகு இந்திரா காந்தி 4 முறையும் வாஜ்பாய் 3 முறையும் பிரதமராக பதவி ஏற்றியிருந்தாலும் அவர்கள் முழுமையான 5 ஆண்டுகால ஆட்சியை முடித்துவிட்டு பதவியேற்கவில்லை. முழுமையான 10 ஆண்டு கால ஆட்சியை முடித்துவிட்டு பதவியேற்றது ஜவஹர்லால் நேரு மட்டுமே. அதன் பிறகு நரேந்திர மோடி என்பது குறிப்பிடத்தக்கது. ஜவஹர்லால் நேரு அவர்களை அடுத்து நரேந்திர மோடி 2014, 2019 மற்றும் 2024 என பிரதமராக பதவி ஏற்கிறார். முன்னாள் பிரதமர் இந்திரா காந்தி 1966, 67, 71 மற்றும் 80 ஆகிய 4 முறை பிரதமராகியுள்ளார். ஆனால் அவர் முழுமையாக 15 ஆண்டுகள் பிரதமராக இருந்தது இல்லை. அதேபோல் வாஜ்பாய் 1996, 98, 99 ஆகிய ஆண்டுகளில் 3 முறை பிரதமர் ஆகியிருந்தாலும் அவரும் 10 ஆண்டுகள் முடித்துவிட்டு மூன்றாவது முறையாக பதவியேற்கவில்லை. எனவே rajinikanth சொல்வது போல் நேருவுக்கு பிறகு மோடி மட்டுமே மூன்றாவது முறையாக பிரதமராக பதவியேற்கிறார்.